படம் நான் வந்து அங்க இருந்தாலும் நான் டிஸ்கஷன் பண்றேன் சார் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போறேன் அது யாருங்கறத வெகு விரைவில் சொல்லுவேன் மீண்டும் வந்து அது ஒன்பதுல குரு ட்ரூவா இல்ல வேற ஒரு ரெண்டு படங்களுக்கான கதையை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் கண்டிப்பாக அதாவது ஒரு நவம்பர் போல ஒரு படம் அது சீக்கிரத்தை அனௌன்ஸ் பண்ணிடுவோம் சார் அதுக்கான டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு சார் விஜய் சார் ஆமா மாநாடு சம்பவத்துல நடந்து முடிஞ்சிருக்கு ஆமா சோ கலப்பை ஏற்கனவே தேர்தல நின்றுச்சு ஆமா ஆட்சியில பங்கு வேற சொல்லி இருக்காரு கலம்பை கேட்குமா அதான் நான் சொல்றேங்களா சார் இன்னைக்கு சூழ்ச்சியும் துரோகங்களோட கலியுகத்துல சூழ்ச்சியும் துரோகம் தான் அதிகமா இருக்கும் சார் அதாவது ஒரு ஒரு ஊசிக்குள்ள கிட்ட வேலை பார்த்தவரு கடைசியில இறக்குற தடவையில கிருஷ்ணர் இருக்கிற தரவையில அவர் கூட இருந்த மெய்காப்பாலும் கேட்டிருக்கான் எனக்கு உனக்கு என்ன வேணுன்னு கேட்டிருக்காரு கிருஷ்ணர் ஒரு பாயிண்ட் தான் என்ன வேணும்னு கேட்டிருக்கா உடனே எனக்கு எதுவும் வேண்டாம் கலியுகம் எப்படி இருக்கான்னு கேட்டிருக்காரு அதுக்கு அவர் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்காரு ஊசிக்குள்ள வந்து யானை போயிடும் ஆனால் நூல் போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அது என்னன்னா எவ்வளவு கெட்ட சக்திகள் எவ்வளவு துரோகங்கள் தப்பு எல்லாம் அந்த தப்பான செயல்கள்லாம் காதுக்குள்ள அழகா வந்துடும் ஆனால் நல்லது பண்றத இப்ப நான் கலப்பை மக்களுக்கு மூலமா நாற்பது பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிகள் நாற்பது கலையரங்கங்கள் கட்டி கொடுத்துருக்கேன் அது எந்த அளவுக்கு வெளியே தெரியும் ஆனால் சாதாரண ஒரு நடிகர்களோ ஒரு நடிகையோ எங்கேயோ போய் நின்றுட்டு நோட்டை கொடுத்து அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டு அத்தனையிலும் செய்திகளாகும் அவர் சொன்னது எவ்வளவு புரியுதுங்கிறவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நல்லவங்க வல்லவர்கள் ஏதாவது செய்யலாம்னா அதுக்கு பேக்ரவுண்டு தேவை இருக்குது கட்சிகள் நீ தேவை இருக்கு பெரிய கோரி முதலாளிகள் நூறு கோடி ஆயிரம் கோடி வச்சிருக்கவங்க நடிகர்கள் அடுக்குமொழி பேசுறவங்க இப்படி பல தேவைப்படுது என்ன மாதிரி கலப்பை மக்கள் எப்படி சார் சேர்ப்பாங்க செல்லகுமார் சார் செல்லகுமார் சார் விஜய் சாருடைய ஆரம்ப கால வளர்ச்சிக்கு நீங்க தான் கூட இருந்தீங்க ஆமா அவருடைய வந்து நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துங்க நீங்களும் சரி அவங்க அப்பாவும் சரி இன்னைக்கு அவ்வளவு பெரிய அரசியல் கட்சி பண்ணும்போது நீங்களும் கூட இல்ல அவங்க அப்பாவும் அந்த அரசியல் கட்சி இல்லை உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சது யாரு என்ன காரணம் அதான் ரொம்ப நாளமா இன்டைரெக்டா தான் சொல்லிட்டு இருக்கேன் டைரக்டா சொல்லுங்களேன் சதி சதிகள் தான் வெற்றி பெறும் அத பல இடங்கள்ல சதிகள் வெற்றி பெறும் சார் சூழ்ச்சிகள் வெற்றி பெறும் இப்ப அவங்க அப்பா வந்து அவருக்கு யார் இருக்கா சொல்லுங்க சந்திரசேகருக்கு யார் இருக்கா அவர் பையனை தவிர இன்னொரு பொண்ணு இருந்தால் கூட பரவாயில்ல ஏதோ அவங்க கொடுத்தாங்க கொடுத்தா அதை பிரிவினைகள் வர வாய்ப்புகள் இருக்கு ராமதாஸ் ஃபேமிலியில் நடக்கிற மாதிரி சந்திரசேகருக்கு என்ன பிரச்சனை யாருமே இல்லை அவரை தவிர ஆனால் அவர் இன்னைக்கு நெருங்க முடியாம இருக்குன்னா எப்படி ஒரு வளையம் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது பத்திரிகையாளர் உங்களால யோகிக்க முடியாதா அப்ப நான் எப்படி நானும் ஒரு கிளைக்குற மாதிரி உங்களை மாதிரி ஒரு ஆளு என்னுடைய சாமர்த்தியத்தாலும் சாதரியத்தால் நான் அவ்வளவு ஈஸியா அவ்வளவு அடங்கி போற ஆளு கிடையாது அது மட்டும் உண்மை நீங்க வந்து பாருங்க மிகப்பெரிய சக்திகள் செய்யாததெல்லாம் என்னுடைய காலத்துக்கு பேசப்படும் அத்தனை கல்வெட்டுகள் அங்க இருக்கிறது அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் தர்மம் இல்லுமா நியாயம் வெல்லுமா இல்லை துரோகங்கள் வெல்லுமா கவர்ச்சி வெல்லுமா என்பது கடவுள் சொல்லட்டும் கடவுள்கிட்ட பத்திரிகையாளர்கிட்ட உங்ககிட்ட சார் இந்த சூழ்ச்சிகள் இருக்குல்ல சார் சார் உங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி அது அப்படி இப்படி ஒரு இதெல்லாம் இருக்கும்போது அது வரும்ங்கிறத நம்ம எப்படி சொல்றது காலங்கள் அதான் நல்லவர்கள் அதாவது நல்லவர்கள் கூட போய் சேரணும் சார் நல்லது சொல்லவங்க வேணும் சார் இப்போதான் உத உதாரணத்துக்கு கேட்குறேன் சார் இவ்வளவுக்குள்ளே நீங்கள் கேட்குற கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் என்னுடைய ஆளுமை சக்தியில் ஒரு தனிநபராக அதாவது பெரிய கட்சியிலேருந்து எல்லாம் எல்லாம் செய்திருக்கலாம் தனிநபராக இன்னைக்கு அவ்வளவு ஒரு ஒரு பெரிய ஒரு படைகளையோ பெரிய ஒரு சக்தியையோ பெரிய நடுநிலையாளர்களை ஈர்ந்து வச்சிருக்கிறேன் அந்த என்னுடைய ஒரு செல்வாக்கு வந்து எந்த எம்ஜிஆர் எப்படி எதிரியா இருந்தாலும் கூட எழுத்துக்கிடுவார் கலைஞர் எப்படி சாதுரியம் எதிரியா இருந்தாலும் அவங்க கட்சிக்கு பலம் வேண்டும் ஒவ்வொரு மாவட்டத்தில் அங்கு காவலன் மாதிரி ஊர் காவலன் மாதிரி வேணும் அப்ப ஏன் என்ன ஏன் என் பேர் அங்க அடிப்படாம இருக்குது நான் கேட்கிறேன் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன் நீங்களே எழுதுங்க நீங்க தான் சொல்லணும் இப்போ ஒவ்வொரு ஊருத்துக்கும் அந்த இடத்துல வெற்றி பெறணுங்கிறதுனா ஒரு தலைவருக்கு எண்ணமா இருக்கும் ஒரு சிஎம் ஆகணும்னா எல்லா இடத்துலயும் ஜெயிக்கணும் அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் திருநெல்வேலி மாவட்ட எல்கைகள் எல்லாம் என்னுடைய செயல்களும் திட்டங்களும் அங்கே மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்த்திருக்கேன் வெறுமனே அவர் வந்தா அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார் வந்தா இல்ல செய்து காட்டியாச்சு எந்த ஒரு அரசியல் பின்பணும் பின்னணியும் இல்லாமல் படைபலமும் இல்லாமல் செய்து காமிச்சாச்சு அவர் சொன்னார்ல வள்ளலார் அவங்க பேரவைய தலைவர் இருக்காரு அவர் சொல்றாரு நான் சொல்லலை நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே கேளுங்க அங்கே போய் அப்போ என்ன மாதிரி ஒருத்தரை பயன்படுத்த வேண்டிய பிற கட்சிகள்லாம் விரும்புறாங்க உங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கிடுங்க நான் ஆனால் பிடி கொடுக்கல என் தலைவன் நான் வாழ்க்கையை ஒருத்தனுக்காக வாழ்ந்தேன் அவனுக்காகவே தியாகம் செய்தேன் அவருக்காகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்தையும் கொடுக்க கூடாது எல்லாத்தையும் தேடி தேடி இல்லையா நான் இப்ப கேட்கிறேன் சார் தமிழா தமிழா பாண்டியன் வந்து எழுதுறாரு பத்திரிகையில பேசுறாரு பி டி சோலகுமார் இருக்கும் போதுதான் நம்பர் ஒன்ல அவர் வந்தார் ஏ ஆர் ரஹ்மான் நம்பர் ஒன்ல வந்தார் விஜய் ஆண்டியன் பெரிய ஹீரோ ஆகுனார் விஜய் சேதுபதி ஹீரோ ஆகுனாரு பி டி இருந்தார் வியூகம் வகுப்பதில் பிடி செல்வகுமாரோட பெரிய ஆளா ஒரு பிரசாந்த் கிஷோர் பீகார்ல டெபாசிட்டி இழக்கிற ஆளை கொண்டு அத்தனாயிரம் கோடி கொடுத்து அவனை கொண்டு சேர்க்கிறீங்க வியூகம் வகுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஊர்ல என் மண்ணின் புவியலமைப்பு கட்டமைப்பு பேச்சாளர் எழுத்தாளர் பத்திரிகையாளர் என்ன விட அவர் சொல்ற பத்து மடங்கு சமம் அப்படின்னு நீங்க வேணா எல்லா பேட்டிகள இருக்க அதை வேணா பாருங்க பிரசாந்த் கிஷோரோட பத்து மடங்கு வீராதி வீரன் திறமையாளன் பிடி சிவகுமார் பேசியிருக்காரு உங்களுக்கு அது தெரியும் சார் சொல்லுக்குமா சார் ம் அதே மேடையில தான் அவர் சொல்லியிருக்காரு திமுகவும் பாஜகவையும் நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய வந்து கலப்பை மக்கள் எதிர்க்கும் ஒரு வேலை எலக்ஷன்ல தேர்தலில் எதிர்க்கணி எல்லாம் சொல்லல சார் என்ன சார் எனக்கும் ஒரு தன்மானம் இருக்கல சார் உங்களை தேக்கவே இல்லைன்னுட்டாங்க அப்ப ஆப்போசிட் தானே ஆகுவீங்க அது காலத்தின் கட்டாயம் தான் நான் இன்னைக்கு வர நான் இதுக்கு இல்ல என் தலைவர் நான் அவரை நேசிக்கிறேன் விஜய வந்து நான் வளர்த்து விட்டவனே எப்படி சார் நான் வந்து அவரை குறை சொல்லுவேன் நான் அவரை வளர்த்து விட்டோம் சார் வீட்டுக்குள்ளே சாப்பிட்டவங்க ஒரே குடும்பத்தில இருந்து குடும்பத்தை கடைசி வர பிரிக்காம இருந்தவன் ஏதாவது நெகட்டிவான சொல்லுங்க பாப்போம் ஏன்னா அவர் மேடையிலேயே அதிமுக இல்ல காணாம போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு அதிமுக தொண்டர்கள் வந்து இதுக்குதான் ஓட்டு போட போறாங்க அப்படின்ற மறைமுகமா வாங்க அப்படின்னு கூப்பிடறாரு சோ அப்படி இருக்கும் போது கலப்பை மக்கள் வந்து ஒருவேளை உள்ள சேர்க்கல அப்படின்னா எதிர்த்து நிக்குமா விஜய பத்தி கிழிக்குமா தேர்தல்ல சார் தேர்தலில் வந்து இன்னைக்கு வரை நான் முடிவு எடுக்க முடியாத சூழலில் தான் இருக்கேன் தேர்தல் நிற்காம கூட போகலாம் ஆனால் கண்டிப்பாக நான் நிற்பேன் ஏன்னா என்னுடைய மக்கள் அனைவரும் அதாவது நீ வந்து அதிகாரம் இல்லாமல் இவ்வளவு நீ அதிகாரத்துக்கு வந்தால் பி டி செல்வகுமார் என்ன செய்வார் அவருடைய ஆளுமை என்ன அப்படின்னு அந்த மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க நம்மளை கண்டிப்பாக வரணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்க ஆனால் நான் வரேன் என்னையும் சேர்த்துடுங்க ஏன்னா விஜய் சாரை பற்றி உங்களுக்கு தெரியும் அவருடைய வளர்ச்சிக்கும் அவருடைய அவருடைய அந்த ஏற்றத்துக்கு நான் ஒரு காரணமாக இருந்தால் என்னுடைய முதல் தளபதி அவர் தானே சொல்லி சந்திரசேகரம் பேசியிருக்காங்க விஜயம் பேசியிருக்காங்க எல்லா மேடைகளும் தெரியும் ஒன்பதற்கு குரு மேடையிலும் முதல் எல்லா மேடைகளிலும் பேசியிருக்காங்க அப்ப அந்த முதன்மை தளபதி ஏன் வீழ்த்தப்படுகிறார் சரி இன்னைக்கு வர நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன் பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கேயா நான் அவ்வளவு பெரிய ஒரு ரவுடியா இல்ல தவறானவனா இல்ல ஏதாவது தப்பு பண்றவனா தெரியாது இல்லையா சரி நான் தப்பே பண்ணிருக்கேன் சார் என்ன மன்னிக்க கூடாதா அவ்வளவு அப்படி என்ன தப்பு பண்ணிடுவேன் ஒரு படம் ஃபெயிலியர் ஆகி போச்சு சார் சரி என்ன ஏன் மன்னித்து ஏன் உள்ள எடுக்க கூடாது எம்ஜிஆர் எத்தனை வரை மன்னிச்சிருக்காரு ஜெயலலிதா எத்தனை வரை மன்னிச்சிருக்காரு கலைஞர் அவரை மன்னிச்சிருக்கிறாரு என்ன ஏன் மன்னிச்சு எடுக்க கூட அதை எதிர்பார்த்துட்டு இருக்காரு நான் என்ன தப்பு பண்ணுன்னு எனக்கே தெரியல அப்படியே தவறு பண்ணியிருந்தால் கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன் ஏன் நீங்க எனக்கு மன்னிப்பு தரக்கூடாது இந்த மாதிரி ஒரு வீரனை இலக்க ஏன் நீங்கள் விரும்புகிறீர்கள் நான் எதிர்கூடாரத்தில் போய் அங்க பணியாற்ற எனக்கு பிடிக்கல என்ன கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க மூணு கட்சியிலுமே என்ன கூப்பிடுறாங்க அதுதான் உண்மை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொகுதி அதை உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா ஒரு பத்திரிகையில எழுதியாச்சு கலப்பை மக்கள் இயக்கம் பி டி ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் அங்கு வின் பண்ண முடியாதுன்னு புள்ளி ஒருத்தட போட்டு விட்டாச்சு சரி ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு என்ன தயக்கம் யார் தடுக்கிறாத எதிரியா இருந்தா கூட ஒரு செந்தில் பாலாஜி ஏன் அண்ணா திமுக இருக்க டிஎம் கேள் எடுக்கிறாங்க டிஎம்ஏ கையில் இருக்கே எடுக்கிறாங்க ஏடிஎம் கேள் இருக்கவங்க ஏன் பிஜேபி எடுக்கிறாங்க யாரோ ஒரு ஒருத்த தொகுதியில் வில்லாதி வில்லனா இருக்க சாமர்த்தியம் எடுக்கிறது தான் சாதுரியம் ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு தயக்கம் சார் இப்ப என்ன சார் இப்ப எப்பவுமே நீங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி விஜய ரசிகர் மன்றத்தை வந்து கட்டுக்கோப்பை வெச்சிருந்தீங்க நீங்களும் உங்க அப்பாவும் சேர்ந்து அப்ப வந்து அந்த கட்டுக்கோப்பு இருக்கா இப்ப வந்து நீங்களே பாப்பீங்க சோஷியல் மீடியால எல்லாரும் சொல்ற விஷயம் தான் அவங்க ஒரு கட் கொட்டுக்கோப்பை கிடையாது எது சொன்னாலும் மீறி மீறி அந்த ரேம் பார்க்கல ஏறுவாங்க என்ன பெண்களை வந்து அஹ் மாநாட்டு கூட்டுற கூட சொன்னா கூட கூட்டுன்னு வராங்க குழந்தைங்களும் கூட்டுனு வராங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் நான் தான் சொல்றேன் தலைவனோட சார் இது நீங்க தம்பி நம்ம வந்து என்னுடைய பார்வை வேற உங்க பார்வை வேற அவர் பார்வை வேற என்னுடைய பார்வையா இருந்திருந்தா நான் ஒழுக்கத்தாம் ஒழுக்கத்தோடு ஒரு கட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் தம்பி ஒரு நிமிஷத்தை கேளுங்க விஜய் அவங்க தந்தையார் ரொம்ப சிக்கனமானவர் உங்களுக்கு தெரியும் அப்ப வந்து விஜய் வந்து ஏதாவது நாங்க அப்பவே ஒரு இயக்கம் தொடங்கலானே கலப்பை மக்கள் இயக்கம் கலப்பை மக்கள் விஜய் மக்களுக்கும் இயக்கம் சொன்ன உடனே மாநாடு போடணுங்க மாநாடு போடுறதுக்கு பட்ஜெட் இல்லை நேர ஆஸ்கர் ரவி வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணனாரு அப்ப பாருங்க என்ன சாதுரியம் என்று பாருங்கள் ஆடியோ ரிலீஸ் பண்றோம்னா எவ்வளவு சார் பட்ஜெட் ஒன்றரை லட்சம் அப்படின்னாரு சார் ஒரு மூணு லட்சம் ரூபாய் தர முடியுமா அப்படின்னே என்ன இதுக்கு அப்படின்னாரு நான் ஒரு திறந்த வெளியில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் வர கூட்டுறேன் ரசிகர்கள் பப்ளிக்க கூட்டுறேன் ஒரு மாநாடு மாதிரியாக்கி அங்க ரிலீஸ் பண்ணுவான் ஆடியோவை வேலாயுதம் படம் அப்படிதான் ரிலீஸ் பண்ணேன் ஒரு மாநாடு நடக்கிறது அஞ்சு பைசா ஒரு ஹீரோவுக்கு செலவு கிடையாது ஒரு இடத்த கிரவுண்டை ஃப்ரீயா வாங்குற சிஎஸ்டி கிரவுண்டு அப்படியே அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் அப்படியே கமிஷனர் வாங்குறேன் எல்லா செக்யூரிட்டியும் கரெக்ட் பண்றேன் ஒரு ஆளுக்கு கிடையாது கூட சார் அந்த நான் நான் எதுக்கு சொல்கிறேன்னா நான் என்ன செய்தேங்குறதை சொல்றேன் தம்பி இது வந்து ஒரு இப்படி அவருக்கு சாதுரியமாக வேலை பார்ப்பதுக்கு தெரியணும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரியணும் நான் என்ன செய்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியணும் சார் ம் கட்டுக்கோப்பாக இருக்காங்க இல்லைங்குறதை நான் சொன்னால் எனக்கு திரும்ப அவருக்கு எனக்கு இதை பிரச்சனை உருவாக்குது நீங்க பிளான் பண்றீங்க சார் சார் இங்க சார் பெரும்பாலும் மக்கள் நாம சார் இல்ல இல்ல எல் பிடி செல்வகுமார் சார் பெரும்பாலும் மக்கள் பணிகள்னா பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கம் ஆரம்பிக்கப்படும் ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்படும் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆட்சி அதிக கைப்பற்றணும் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு அரசியல் கட்சியாக மாறும் சோ இந்த கலப்பை இயக்கம் ஒரு கட்டத்துல அரசியல் கட்சியாக மாறுமா கண்டிப்பாக அரசியல் இயக்கமாக மாறும் அதுக்குள்ள எல்லா இதுவும் ஏட்ட இருக்குது துணிச்சல் இருக்கு நான் சொல்றோம் இல்லையா வீழ்ந்து அந்த பீனிக்ஸ் பறவை உங்களுக்கு உதாரணமா சொன்னேன் பத்திரிக்கையாளர்கள் யாரும் அவ்வளவு ஈஸியா எல்லாருக்குள்ளேயும் உங்களுக்குள்ள திறம உண்டு நான் ஒரு பத்திரிகையாளன் எப்படி என்ன வீழ்த்த முடியும் தனிநபரா தானே போராடிட்டு இருக்கேன் இப்ப யாருடைய பேக்ரவுண்ட்ல நான் பண்ணிட்டு இருக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம் தனிநபர் இது நபரின் படை ஏன்ட்ட வேணா கொஞ்சம் படையா இருக்கலாம் ஆனா நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய அளவில் நீங்களே பேசுற அளவு கை எப்படி எழுதக்கு வரும் இப்படி ஒருத்தர் இருந்திருக்காங்கிற வரலாறு என்னன்னா தெரிஞ்சே சிலவங்க தப்பு பண்ணுவாங்க இவரை இப்படி நம்ம போயிட்டா அவங்களுக்கு அவங்க இது போயிடும் ஒண்ணு அதான் இப்ப நம்மளை மாதிரி ஒரு சிந்திக்க தெரிஞ்சுவேன் நல்லா பேச தெரிஞ்சுவேன் உண்மையை சொல்ல தெரிஞ்சுவேன் கட்டுக்கோப்பா கட்டமைப்பை உருவாக்க தெரிஞ்சவன் கட்டமைப்பை நம்ம தானே உருவாக்கணும் இப்போ இந்த நாலு அஞ்சு வருடமா என்ன அவர் மேலே போயிட்டாரு அதை அறுவடை செய்வதற்காக வர வரப்பட்டவர்கள் பறவைகள் அங்கே தண்ணீரோ அங்க எல்லாம் வற்றி போயிட்டா அற்ற நீர் பறவை போல அவ்வளோ பறந்து போயிடும் நாங்கள் எல்லா கஷ்டத்திலையும் நின்றவங்க எத்தனை பிரச்சனைகள் காவல் படத்துல ஆயிரம் பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனைகள் ஒரே ஒரு ஆளை என்ன மட்டும் தான் என்னதான் நான் தான் நிற்பேன் அது பட ரிலீசா இருந்தாலும் சரி படத்துக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி ஒரு தோல்வி படத்துக்கு பரவு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ட்ட பேசதா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் அங்க நின்றவன் பி டி சொல்லுக்குமார் தான் இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக அவரு ஒரு காலகட்டத்துல எந்த காலகட்டத்திலேயாவது ஒரு காலகட்டத்திலே எல்லாருக்கும் எல்லாரும் தேவை தானே நம்ம ஒன்று தேவதூதர்கள் நம்ம எல்லாம் உச்சத்தில் இருந்து கீழே குதிச்சதவர்கள் அல்ல அது என்னைக்காவது எல்லாருக்கும் தெரியும் இல்லை கூட இருப்பவர்கள் ஏதாவது மாறுவாங்க அந்த மாற்றங்கள் நிகழும்போது நிச்சயமாக நம்ம அவங்க கூட இப்போ பயணப்படுவோம் என்பதுதான் என்னோட எண்ணம் ஆமா ஆ சரி நான் கேட்டுரு அதாவது எந்த காலமும் இதே போல இருக்காது இன்னைக்கு நிரந்தர எதிரிகளும் கிடையாது நிரந்தர நண்பர்களும் கிடையாது துரோகமும் கிடையாது நட்பும் கிடையாது ஒரு நாள் நல்லது நடக்கும் நம்ம அந்த சேவை செய்யறோம் அப்படி இல்லை என்றால் கூட காலம் தீர்மானித்தால் தனித்து நின்று கூட கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது எது வேணாலும் செய்வேன் பைலான் சார் ஏதோ பேசணுங்கிறாங்க பேசுவாங்க அதாவது இங்க இருக்கவங்களே செல்வகுமாரோட அதிகமா தொடர்பு வச்சிருந்தா நான் தான் அதை யாரும் மறுக்க முடியாது யாராவது எனக்கு சீனி இருக்காங்களா அவரை பற்றி அணு அணுவாக தெரிஞ்சவர் அவர் வந்து எந்த பிரச்சனையை தொட்டாலும் எந்த தொழிலை தொட்டாலும் அது மேன்மையை அடையக்கூடியவர் சோசிய பத்தி நடத்தி தமிழ்நாட்டிலேயே லாபம் சம்பாதிச்சு அவர் தான் இல்லைன்னு யாருக்கா உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்கறதுன்னா நீங்க பத்திரிகையாளர் பத்திரிகை உரிமையாளர் நிருபர் பிஆர்ஓ ப்ரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடக்ஷன் எக்ஸிகூட்டிவ் தயாரிப்பாளர் இவ்வளவு பன்முகங்கள் கொண்ட உங்களுக்கு பிடிச்ச தொழில் எது மனநிலையை தந்த தொழில் எது அம்மா அவங்க கிட்ட கேக்குறேன் கடைசியா நான் அவங்க கிட்ட கேக்குறேன் எனக்கு பிடித்த தொழில் இப்பவும் சொல்றேன் சார் திரும்பவும் பத்திரிகை நிறுவனம் வந்து கேள்வி கேட்டு எனக்கு எழுத்து ஆசை ஆனால் சூழல் வந்து நிறுவ என்ன வந்து ப்ரொடியூசர் ஆகிட்டு டைரக்டர் ஆயிடுச்சு இன்னைக்கு கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா எனக்கு சர்வீஸ் செய்ய வந்துருச்சு இயக்கம் மூலமா நிறைய தொண்டாட்டிட்டு இருக்கு இது நல்ல மன திருப்தி இருக்கு மீண்டும் எனக்கு பத்திரிகையாளரா வரணும்னு எனக்கு ஆசை இருக்கிறது அதான் உண்மை நன்றி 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 சார்